ونؤمن به نتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. واشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا محمد مصطفى رسول الله صلى الله عليه وسلم: المفلس من أمتي يأتي يوم القيامة بالصلاة والصوم والزكاة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாமெல்லாம் தொலைக்காட்சியிலோ அல்லது செய்தித்தாள்களிலோ ஒரு விஷயத்தை பரவலாக பார்த்திருப்போம். நீங்களும் கோடீஸ்வரராகலாம், நீங்களும் செல்வந்தராகலாம், நீங்களும் பேச்சாளராகலாம் என்ற ஒரு விளம்பரங்கள் எல்லா இடத்திலேயும் இருக்கும். இன்றைய தினம் வலிமார்களுடைய தலைவர் கௌசுல் ஆலம் முஹையுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய நினைவு நாளை முன்னிட்டு நாமும் இறைநேசராகலாம். ஏனென்றால் நம்முடைய சிந்தனையிலே எப்படி இருக்குது சொன்னால், இறைநேசராக வேண்டும் என்று சொன்னால் பெரிய தாடி வச்சிருக்கணும், ஆள் மோட்டாவாக இருக்கணும், பெருசா இருக்கணும், பெரிய ஜிப்பா முழங்கால தாண்டி வரைக்கும் பெருசா போட்டிருக்கணும், உலக பற்றற்று தன்மையா இருக்கணும், பணம் இருக்கக்கூடாது, ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் தான் இறைநேசராக வர முடியும் அப்படிங்கிற சிந்தனை பெருவாரியான இடத்திலே நம்முடைய உள்ளங்களிலே அப்படித்தான் இருக்குது. ஆனால் அது நிதர்சனம் அல்ல, அது உண்மை அல்ல. யாரு வேண்டும்னாலும் இறைநேசராகலாம், நீங்களும் ஆகலாம், நானும் ஆகலாம். அதற்கு அல்லாஹ் சொல்ற ஒரு சில நிபந்தனைகள், அந்த நிபந்தனைகளை நிறைவேற்றி விட்டால் நீங்களும் வலியுல்லாக்கள் தான், நீங்களும் இறைநேசர்கள் தான், நானும் இறைநேசர்கள் தான் என்ற அந்த கருத்தை முன்வைத்து இன்ஷா அல்லாஹ் இன்றைய ஜும்மாவுடைய கருத்தை பகிர்ந்து கொள்வோம். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே அவுலியாக்களை பத்தி சொல்றான். பெரும்பாலும் எல்லா இடத்திலையும் மனப்பாடமாயிருக்கும் ஆயத்து, அலா இன்ன அவுலியா அல்லாஹ் லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்ஸனூன் வல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். அவுலியா யார் தெரியுமா? அவர்களுக்கு எந்த விதமான பயமும் கிடையாது, எந்த விதமான கவலையும் இல்லை அவங்களுக்கு. இது அல்லாஹ் சொல்றது உண்மையும் அதுதான். ஆனால் இந்த இறைநேசர்களுக்கு பயமும் இல்லை, கவலையும் இல்லை. ஆனால் நீங்களும் இறைநேசராகலாம். எப்படி தெரியுமா அல்லாஹ் சொல்றான்? வல்லதீன ஆமனு. அந்த இறைநேசர்கள் எப்படி இருப்பாங்கன்னா ஈமான் கொண்டிருப்பார்கள். நம்ம முஸ்லீம் தானே, ஈமான் இருக்கா இல்லையா? இருக்குல்ல, அந்த கண்டிஷன் நம்ம வந்துடுறோம். கானு யத்தகூன், ரெண்டாவது கண்டிஷன், அவர்கள் தக்வாதாரியாக இரையச்சமுடையவராக இருப்பார்கள். ரெண்டே ரெண்டு கண்டிஷன். நம்முடைய ஈமான் பரிபூரணமாக இருந்து நம்மிடத்திலே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளக்கூடிய தக்வா இரையச்சம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா நபர்களுமே இறைநேசராகலாம். இறைநேசராவது சிறு வயதில் ஒரு பையன் கூட ஆகலாம், பெரிய ஒண்ணுமே இல்லாத முசாபர் மாதிரி ஒரு ஆள் கூட ஆகலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்துல வாழ்ந்த பெருமானாரை சந்திக்காத ஒரு இறைநேசரை பற்றி சபையில பேசுறாங்க. பக்கத்து தேசத்துல உவைஸ்ன்னு ஒரு ஆள் இருக்காரு, கருண வம்சத்தை சேர்ந்த உவைஸ்ன்னு ஒரு ஆள் இருக்காரு. அந்த நபரை கொண்டு என்னுடைய உம்மத்திலே ஒரு மிகப்பெரிய கூட்டம் சொர்க்கத்திற்கு போகும். ரசூலுல்லாவை கொண்டு பெருமானாருடைய ஷஃபாஅத்தை கொண்டு நிறைய பேர் சொர்க்கம் போவாங்க. ஆனால் இந்த உவைஸை கொண்டு நிறைய பேர் இந்த உவைஸ் துஆ செஞ்சு சொர்க்கத்துக்கு போவாங்கன்னு சொல்றாங்க. ஆசை வருது, எப்படி அப்படி ஒரு நபர் இருக்காரா, நமக்கு தெரியலையே. சஹாபாக்கள் வந்து பெருமானார்ட்ட கேட்கிறாங்க. அப்ப சொல்றாங்க, ரெண்டு பேர்த்த பெருமானார் கையை காட்டி, ஒன்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்னொன்னு அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹா. ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு ஒரு தன்னுடைய வச்சிருந்த சால்வையே அவங்க கையில கொடுத்து, உமரும் அலியும் நீங்கள் இருவரும் அந்த உவைஸை பார்ப்பீர்கள், இன்ஷா அல்லாஹ் நீங்க ரெண்டு பேரும் பார்ப்பீங்க. பார்க்குகின்ற பொழுது இந்த சால்வையை அந்த உவைஸை கொடுத்து இதை முன்னாடி வச்சு என் உம்மத்துக்காக துஆ செய்ய சொல்லுங்கன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். பெருமானார் வஃபாத்தாகி விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் நாயகமும் மரணித்து விட்டார்கள். உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு போறாங்க. ஹஜ்ஜில போய் அந்த கூடியிருக்கிற மக்களுக்கு மத்தியில கேட்கிறாங்க, இங்க யமன் தேசத்திலிருந்து வந்தவங்க யார் இருக்காங்களா? ஒரு குழு எந்திரிக்கு, நாங்கெல்லாம் வந்திருக்கோம். அப்படியா? அந்த யமன் தேசத்துல ஒரு குறிப்பிட்ட கரண், அந்த குறிப்பிட்ட ஏரியாவை சொல்லி இந்த ஏரியாவுல இருந்து இப்படி நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கீங்களா? ஆமா. ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து யார் வந்திருக்கா கேட்கறாங்கல்ல. ஆமா, ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட்லயும் ஒரு குறிப்பிட்ட ஊர் பேரை சொல்லி இந்த ஊர்ல இருந்து யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்பாங்கல்ல. உமர் எல்லாம் அப்படித்தான் கேட்கறாங்க. சரி, இந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கள, இங்க கருணுங்கிற வம்சத்துடைய பேரு கருணுங்கிற வம்சத்தை சேர்ந்த எத்தனை பேர் வந்திருக்கீங்க? ஒரு குறிப்பிட்ட பேர் வந்துருச்சாங்க. அப்படியா? உங்கள உவைஸ் அப்படின்னு ஒரு நபர் இருக்காரு தெரியுமா?
அவங்களுக்கு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம்னா, ஒரு ஹலீஃபா கேட்கக்கூடிய அளவுக்கு பெரிய கவர்னர், நாட்டுடைய அதிபர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க ஒரு ஆளை கூப்பிட்டு என்னை பத்தி விசாரிக்கிறாங்கன்னா என்னை பத்தி நல்லா நான் பெரிய ஆளா இருந்திருக்கணும், ஃபேமஸான ஆளா இருந்திருக்கணும் அப்படின்னா கேட்பாங்க. அப்ப அந்த மக்கள் கரண் அந்த வம்சத்தை சேர்ந்த மக்கள் சொல்றாங்க, அமீருல் முஃமினீனே, நீங்க கேட்கிற அளவுக்கு அப்படி யாரும் இல்லை. என்ன சொல்றாங்க, நீங்க விசாரிக்கக்கூடிய அளவுக்கு அப்படி பெரிய உவைசுங்கிற யாருமே இல்ல. ஆனா எங்க ஊர்ல உவைசுன்னு ஒரு ஆள் இருக்காரு, அவர் ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டு இருக்காரு, அவர் வேற ஒண்ணுமே இல்ல. அவர் ஒட்டகம் மேய்ப்பாரு, காடை வசதியும் கிடப்பாரு, வீட்டுக்கே வரமாட்டா, காட்டுக்குள்ளே அப்படித்தான் ஒரு ஆள் இருக்கு. அப்படியா அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. எங்க சொல்ல வர்றேன்டா, உமர் ரலியல்லாஹு தஆலா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க, இந்த கருணுன்ற உமைசு கருண் வம்சத்தை சேர்ந்தவர்கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் சொர்க்கத்துக்கு போவான்னு சொன்னா அவர் யாரு? அட்ரஸ் இல்லாத ஆளு, யாருக்கு தெரியாது, யாரும் பிரபலியும் கிடையாது, மிகப்பெரிய பணக்காரரும் கிடையாது, கல்வியிலே உயர்ந்த பெரிய ஆலிமும் கிடையாது. ஆனால் ஒரு ஆடு மேய்க்கக்கூடிய, ஒட்டகம் மேய்க்கக்கூடியவர் ஒரு கூட்டத்திற்கே சொர்க்கத்துக்கு சிபாரிசு செய்வார்கள் என்று பெருமானார் சொன்னால் இறைநேசராவதற்கு எந்த விதமான குவாலிபிகேஷனும் தேவையில்லை. ரெண்டே ரெண்டு, ஈமான் இருக்கா இருக்கு, தக்குவா இருக்கா இருக்கு, இந்த ரெண்டு இருந்தா போதும். அவர் ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்தால் கூட இறைநேசராக முடியும். அருமைக்குரியவர்களே, ஈமான் எவ்வளவு இருக்குது? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கொண்டு அபூபக்கர் நாயகம் ஈமான் கொண்டாங்க, மேராஜுக்கு போயிட்டு வர்றாங்க. மக்கத்து குஃபார்கள் எல்லாம் சொல்றாங்க, என்ன அபூபக்கரே விஷயம் கேள்விப்பட்டீங்களா, என்ன உங்க தோழர் முகமது என்னமோ நைட்டோ நைட்டோ மக்கா மேராஜுக்கு போனாப்லையா, இங்கிருந்து பைத்துல் முகத்தஸ் போனாங்களா, ஒன்னாவது வானமா ரெண்டாவது வானமா ஏழாவது வானமா தாண்டி போய் அல்லாஹ் ரொம்ப சந்திச்சு பேசிட்டு வந்துட்டாங்களாமே, அப்படியா நான் ஒத்துக்கிறேன்னு சொன்னாங்க. ஒரு சமயம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகத்தை கூப்பிட்டு கேட்கிறாங்க, ஏன் அபூபக்கரே இப்படி அன்று காலை உங்களிடத்துல வந்து கேட்டாங்க, என்ன மாதிரி மேராஜுக்கு போனாங்க, நீங்க ஒத்துக்கிட்டீங்கள, எப்படி ஒத்துக்கிட்டீங்க? அபூபக்கர் நாயகம் ஈமானுடைய உச்சகட்டத்தில் இருந்த அபூபக்கர் நாயகம் சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ், ஒரு இது முக்கியமான மேட்டரே கிடையாது, அல்லாஹ் இருக்கான்னு சொன்னீங்க, சொர்க்கம் இருக்குன்னு சொன்னீங்க, நரகம் இருக்குன்னு சொன்னீங்க, இது எதையுமே நாங்க பார்க்கல, நீங்க சொல்லி நாங்க ஏற்றுக்கொண்டோமா இல்லையா? இதுதான் ஈமான். அப்படி நீங்க அல்லாஹ்வை பார்த்துட்டு வந்தோம்னு சொன்னா இது விஷயமா நம்புறதுக்கு சாதாரண விஷயம் தாங்க. இதே போல அல்லாஹ் ரசூல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எப்படி வந்தாலும் சரி, அதை எந்த விதமான சந்தேக கண் கொண்டு பார்க்காமலும் ஏற்றுக்கொண்டால் அதற்கு பேர் ஈமான். ஒரு சிலர் இருக்காங்க, என்னுடைய அறிவுக்கு இது செட் ஆகலையே, உன் களிமண் மூளைக்கு செட் ஆகணும்னு இங்க தேவையே கிடையாது. ஈமான் குர்ஆன்லயே சஹீஹான புகாரி ஹதீஸிலேயே என் அறிவுக்கு புலப்படவில்லை என்று 300க்கும் மேற்பட்ட ஹதீசுகள் தெளிவுறான். ஏன்னா இவன் யோசிச்சு பார்த்தானா, இவர்கள் யோசித்து பார்த்து இவன் அறிவுக்கு அது ஒத்து வராததால் நீக்குகின்றார்கள். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட ஈமான் வந்து அவுலியாவாக முடியாது. என்ன இருக்குகின்றதோ கண்மூடித்தனமான ஈமான் அப்படி இருந்தாச்சுன்னாத்த நாம் இறை நேசராக முடியும். அதே போல இன்னைக்கு பணம் வந்துருச்சுன்னா உலகத்துல எல்லாமே மாறி போகுது. பணம் வந்தவன்ட்ட எப்படி தக்குவா இருக்கும்? ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலர்கிட்ட பணம் வந்துட்டா அவன் போடுற ஆட்டம் ஒண்ணுமே இல்ல. 5 வருஷம் ஒரு வார்டு மெம்பரு அவங்க போடுற ஆட்டம், ஒரு எம்எல்ஏ ஆயிட்டா அவங்க போடுற ஆட்டம், அதுக்கு மேல மினிஸ்டர் ஆயிட்டா என்ன முடிவு பண்ணிடுறாண்டா, இந்த ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு ஒரு குறிப்பிட்ட மாவட்டம், இந்த மாவட்டத்துக்கு நம்ம தான் கடவுளுங்கிற அளவுக்கு அவன் முடிவு பண்ணிடுறான். அருமைக்குரியவர்களே, ஆனால் இதெல்லாம் உலகத்துல பணம் வந்துச்சுன்னா நடக்கத்தான் செய்யுது. ஆனால் அல்லாஹ்வை அஞ்சி தக்வாவோட நாம் உண்மையிலே இருப்போம்னு சொன்னா அப்படிப்பட்ட ஆட்சியாளர்களும் அவுலியாக்களாக இருந்திருக்கின்றாங்க. உமையாக்களுடைய கலீஃபாவுல உமர் இப்னு அப்துல் அஜீஸ் என்ற மிகப்பெரிய ஒரு இறைநேச செல்வர், ஆட்சியாளர், அதிபராக கவர்னர், மிகப்பெரிய ஆட்சியாளர் இருந்தவங்க. அவங்களுடைய மரண தருவாய் எப்படி இருந்துச்சு தெரியுமா? மரத்தா போறதுக்கு முன்னாடி என்ன செய்யற, அவங்களுடைய இருந்த காசு வெறும் 18 திருகம், ஒண்ணுமே வெறும் 18 திருகம் இருக்குது. அந்த 18 திருகத்தை வச்சுட்டு மோத்தா போக போறாங்க. அப்ப வசியத்து பண்றாங்க, இந்த 18 திருகத்துல 9 திருகத்துக்கு என்னை அடக்க செலவுக்கு வச்சுக்கிறேங்க, மிச்சம் 9 திருகத்தை என்னுடைய சொந்த பந்தமான 11 பிள்ளைகளுக்கு நீ பிரிச்சு கொடுங்கன்னு சொல்றாங்க. அருமைக்குரியவர்களே, இவர்களை போன்ற இறைநேச செல்வர்கள் இவங்களுக்கு பின்னாடி அபூ ஜாஃபர் என்ற உமையாவுடைய கலீஃபா பதவிக்கு வர்றாரு. அப்ப அந்த அரபுலகத்துல ஒரு நல்ல பழக்கம் இருந்துச்சு. கலீஃபாவாகிறதுக்கு முன்னாடி அந்த ஊர்லயே மிக பிரபலியமான ஒரு இறைநேச செல்வரும் மார்க் அறிஞர் இருந்தா அவங்கள கூப்பிட்டு கேட்பாங்களாம், ஏதாச்சும் அட்வைஸ் பண்ணுங்க, ஏன்னா நீங்க எல்லாம் மார்க்கத்தை உயர்ந்தவங்க, தக்குவாதாரிங்க, அதே மாதிரி நடந்துக்கிறேன்னு அட்வைஸ் பண்ணு சொன்னாங்களாம். அப்ப இந்த அபூ ஜாஃபர் என்கிறவர் என்ன செய்றாங்கன்னா, முகாத்தில் இப்னு சுலைமான் என்ற மிகப்பெரிய இறைநேசர், பெரிய மார்க்க கல்விமான், அவங்கள கூப்பிட்டு ஆலோசனை பண்றாங்க. பெரியவங்களை நீங்க ஏதாச்சும் ஆலோசனை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல போகும்போது அந்த முகாத்தில் இப்னு சுலைமான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்களா, அபூ ஜாஃபர், நான் கண்கூடாக பார்த்த விஷயத்தை சொல்லவா அல்லது கேள்விப்பட்டிருப்போம்ல இப்படி நடந்துச்சு நான் படிச்சிருக்கேன் புத்தகத்தை சொல்லவான்னு கேட்க போகும்போது நீ கண்கூடாக பார்த்த விஷயத்தையே சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்ப சொன்னாங்களா, என்னுடைய வயசுல இரு பெரும் அதிபர்களை கலீஃபாக்களை நான் பார்த்துட்டேன். ஒண்ணு மர்வான் இப்னு மர்வான், இன்னொன்னு அவருடைய தந்தை மலிக் இப்னு அப்துல் அஜீஸ். இந்த ரெண்டு கலீஃபாக்களை என் வாழ்நாள பார்த்திருக்கேன். இந்த ரெண்டு கலீஃபாவுல மர்வான் இப்னு மாலிக்கும் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரெண்டு பேரை நான் பார்த்திருக்கின்றேன். உமர் இப்னு அப்துல் அஜீஸ் தன் வாழ்க்கையில விட்டு சென்ற செல்வம் 10-18 திர்ஹம். இதை 9 தான் பிள்ளைகளுக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் மர்வான் வந்து தான் சேர்ந்த சொத்துக்களை எல்லாம் மக்களுக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கோடிக்கணக்கான சொத்துக்களை சேர்த்து போனாப்ல. ஆனால் எப்படி உமர் இப்னு அப்துல் அஜீஸ் 9 திர்ஹத்தை பிள்ளைகளை கொடுத்துட்டு போனாங்களோ, இவர்களுடைய 11 பிள்ளைகளையும் நான் பார்த்தேன். 100 ஒட்டைகளை சதக்கா குடிக்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பணக்காரரா இருந்தாங்க. யார் யாரெல்லாம் மர்வானுடைய பிள்ளைகள் சொத்து சேர்த்து வச்சு போனார்களோ நடுத்தெருவில் நின்று அடுத்தடுத்த காசு கேட்கக்கூடிய அளவுக்கு ஆனாங்கன்னு சொல்லி காட்டுறாங்க. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இறைநேச செல்வர்கள் அவங்க தக்குவாவோடு இருக்குது. அது அவங்களுக்கு மட்டும் பிரயோஜனமாகல, தன் பிள்ளைகளையும் பக்குவப்படுத்துகின்றது. இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஆட்சியாளர் இருந்திருக்காங்க. சரி, இது அரபுலகம், அரபுலகத்துல போயிட்டு போறாங்க. நம்முடைய முகலாய வம்சத்தை சேர்ந்த அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை கேள்விப்பட்டிருப்போம், எல்லாரும் பார்த்திருப்போம். அவங்க மரணிக்க போகும்போது அவங்க வசியத்தை செய்றாங்க, நான் 2 இடத்துல காசு வச்சிருக்கேன் வீட்டுல. எந்தெந்த இடத்துலன்னு சொன்னா, நான் தொப்பி வச்சு அவங்களோட 2 வேலை பார்த்தாங்க. எவ்வளவு அதிபராக இருந்தாலும், இந்த நாட்டுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்துக்கு அதிபராக இருந்தாலும் சொந்தமா தொப்பி தைச்சுட்டேன், அந்த காசை வச்சு சாப்பிட்டு வந்தாங்க அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இன்னொன்னு, குர்ஆனை கைப்பிரதியாக எழுதி அதை விற்று சம்பாதித்தார்கள். அரசாங்க காசு வந்து எடுக்கிறதே கிடையாது பைத்துல் மால்ல இருந்து. நான் 2 காசு வச்சிருக்கின்றேன். ஒரு இடத்துல 4 ரூபாய் 2 ஆனா நம்ம அந்த கேள்விப்படும் 1 அணா 2 அணா 8 அணா, இப்ப அதெல்லாம் கிடையாது. கேள்விப்பட்டோம்னா 4 ரூபாய் 2 அணாவும் ஒரு இடத்துல வச்சிருக்கேன். இன்னொரு இடத்துல இது வந்து தொப்பி தச்சு வித்த காசு. இன்னொரு இடத்துல நான் 302 ரூபாய் வச்சிருக்கேன். அது குர்ஆன் கைப்பிரதியாக எழுதி சம்பாதிச்ச காசு. அந்த 302 ரூபாயை குறிப்பிட்ட ஏழைகள் சொல்லி இவர்களுக்கு சதக்கா கொடுத்துருங்க. நீங்க இந்த 4 ரூபாய் 2 அணாவை வச்சு என் ஜனாசாவை அடக்குங்கள் என்று சொல்லி காட்டினார்கள். அருமைக்குரியவர்களே, பணம் இறைநேசராவதற்கு ஒரு தடையே கிடையாது. இதே போல மிகப்பெரிய கஜினி முகமது வரலாற்றிலே கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாமிய வரலாற்றை திருத்துகின்ற நடைமுறைகளை அவர் வந்தாரு, போராடினாரு, கொள்ளையடிச்சு போனான்னு சொல்றாங்க. ஆனால் சமீபத்தில் 1974 ஆப்கானிஸ்தான் அடக்கப்பட்டிருக்கிறார் கஜினி முகமது. 1974 ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படுது. பாகிஸ்தானுடைய பாட்டு கஸ்னவி என்ற ஒரு இடத்துல அடங்கப்பட்டிருக்காங்க. அந்த அடக்கப்பட்ட இடத்துல ஒரு நிலநடுக்கத்தால் அந்த கபரை இடிஞ்சு போச்சு. அவங்க அடக்கப்பட்ட இடம் இடிஞ்சு போச்சு. அப்ப அங்குள்ள பாகிஸ்தானை சேர்ந்த அதிபர் சரி மறுசீரமைப்பு பண்ணிடுவோம்னு சொல்லி இந்த கட்டடத்தை இறுக்கி எடுத்து சரி பண்ண போகும்போது அவங்க அடக்கப்பட்ட சந்துக்கு பெட்டி இருக்குல்ல, சந்துக்கு பெட்டி அழுக்காக கூட இருக்கு அப்படியே. ஏன்னா இவ்வளவு ஆச்சரியமா இருக்கு. கிட்டத்தட்ட 10வது நூற்றாண்டுல 1030 வஃபாத்தான நினைக்கிறேன். அந்த 1030வது வஃபாத்தாகி அடக்கப்பட்டவங்க கஃன் அப்படி சந்தூக்க பெட்டி அழுக்காகாம இருக்க என்னன்னு உள்ளக்க பார்த்தா அல்லாஹ் அக்பர், அவர்கள் கபரை திறந்து பார்க்கின்றார்கள். ஜனாசா இன்று அடக்கப்பட்டதை போல், எப்படி ஐஸ்பெட்டியில் வச்சு விரைச்சு போயிடும், இப்படி மெதா போயிடும், அப்படி பொசு பொசு இப்ப அப்படி இருக்கின்றது. சிரித்த முகத்தோட முகம் இருக்கு. கண்ணியத்திற்குரியவர்களே, இவர்கள் ஆட்சி செய்கின்ற பொழுது பல வருடங்கள் ஆட்சி செய்தார்கள். சராசரி மனிதராக இவர் வெளித்தோற்றுக்கு தெரிந்தாலும் அல்லாஹ் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றான். பணம் இவர்களுக்கு தடையாக இருப்பதே கிடையாது. அப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்த எத்தனையோ இறைநேச செல்வர்கள். அதனால நம்மளாம் பணக்காரங்க, நம்மள்ட்ட அந்த பணம் வந்ததுனால எது ஆகிருமோ அப்படின்னு நினைக்க தேவையே இல்லை. அந்த பணத்தை தூர தள்ளி வைத்து விட்டார்கள். கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி மிகப்பெரிய கோடீஸ்வரர், அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய கோடீஸ்வரர், ஜவுளி வியாபாரி, ஜுனைதுல் பக்தாதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வைர வியாபாரி. ஒரு நாள் கடையில உட்கார்ந்து வியாபாரத்தை உட்கார்ந்து இருக்காங்க. ஒரு நண்பர், நெருங்கிய நண்பர் வந்துட்டாங்க. வந்தாலும் அஸ்ஸலாமு அலைக்கும் பேசிக்கிட்டு கடையில ஒரு ஆள் கடையை விட்டுட்டு வந்துட்டாங்க. பேசிக்கிட்டு ரொம்ப தூரம் போயிட்டாங்க. அப்பதான் கூட வந்தவர் சொல்றாங்க, என்ன ஜுனைதுல் பக்தாதிய கடையை போட்டு அப்படி என்ன கடை, வைரக்கடை, செருப்பு பிளாஸ்டிக் வியாபாரமும் கிடையாது, வைர வியாபாரத்தை விட்டுட்டு வந்தாப்ல. அப்ப அதான் பார்த்துக்கிறோம், ஒரு பள்ளியாத்துல செருப்பு கட்டி போட்டு வந்திருக்கோம். ஒரு ஆள் 300 ரூபாய்க்கு புது செருப்பு வாங்கி வெளியே வந்திருக்காரு. பக்கு பக்குங்க போய் தூக்கி போயிடாம இருப்பான்னு தெரியல. இது மனிதனுடைய இயல்பு, இருக்கக்கூடாதுன்னு சொல்லல, இது மனிதனுடைய சராசரி மனிதனுடைய இயல்பு. ஆனால் இவர்கள் வைர வியாபாரியாக கோடீஸ்வரராக இருந்தால் கூட இவருடைய எண்ணம் எப்படி இருந்தது தெரியுமா? அது அல்லாஹ்வுடைய பொறுப்பில் உள்ளது, நம்ம காசே இல்லைன்னு நினைச்சாங்க. இதுதான் பணம் வந்தாலும் சரி, என்ன சூழ்நிலை ஏற்பட்டாலும் சரி, அவர்கள் பணத்துக்கும் வச்சிருப்பாங்க தவிர ஆசை பேராசை எதுவுமே இருக்காது. இப்படிப்பட்ட வாழ்வு நம்மள்கிட்ட வந்துருச்சுன்னு சொன்னா நாமும் கிட்டத்தட்ட நாமும் இறைநேச செல்வர்கள் தான். அருமைக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சரி, இறைநேச செல்வர்களுக்கு ஈமான் இருக்கணும், தக்குவா இருக்கணும். அல்லாஹ் சொல்றாங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் ஹக்க துகாத்திஹி, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். எப்படி ஹக்க துகாத்திஹி, அல்லாஹ்வை எப்படி அஞ்சணுமோ அப்படி அஞ்சிக் கொள்ளுங்க. அஞ்சிக் கொள்ளுங்க. எப்படி எப்படி பயப்படணும், அப்படி எப்படி பயப்படணும்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் சஹாபா பெருமக்களும் எப்படி அல்லாஹ்வை அஞ்சினார்களோ, எப்படி அல்லாஹ்வை பயந்து வாழ்ந்தார்களோ, எப்படி சதா எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்று வாழ்ந்தார்களோ, அந்த நினைப்போட வாழ்ந்தோம்னா நாமும் இறைநேசர்கள் தான். அடுத்தவர்களை பற்றி தவறான சிந்தனை இவருக்கு வந்தே கிடையாது. ஒரு தடவை உமர் நாயகம் இரவு வர வர்றாங்க. வந்துட்டு இருக்க போது தூரத்துல பாக்குறாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் நிக்கிறாங்க. என்ன வரும் நம்முடைய எண்ணத்துல ஒரு ஆம்பளை பொம்பளை நேரத்தில் நிக்கிறாங்கன்னா ஏதோ தவறான நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி உமர் மனசை பற்றுச்சு. நேர போறாங்க, சாட்டையை கொண்டு போறாங்க. இவமா நீங்க யாரு? அவங்க சொல்றாங்க, என்ன ஊருக்காரவங்க, நாங்க வந்துட்டோம், ஒரு வீட்டை தேடி வந்தோம், எங்க இருக்குன்னு தெரியல, அட்ரஸ் தெரியல, நின்றுக்கு இருக்கோம். உமர் ரலியல்லாஹு ஒன்னும் சொல்லல, அந்த சாட்டையை கையில கொடுத்து என்ன அடிங்கன்னாங்க. இவங்க முடிக்கிறாங்க, ஏன் அமீருல் முஃமினீன் ஏன் அடிக்கணும்? இல்ல, நீங்க ரெண்டு பேரும் தனியா நின்றதை பார்த்து என் உள்ளம் தவறாக கணித்து விட்டது. நம்ம எத்தனை பேச ரோட்ல போறோம், பொம்பளையில பேசுற பேச்சு, ஆம்பளையில பேச்சு, அதாவது ஹக்கா தெரிஞ்சாவே பேசக்கூடாது. உண்மையிலேயே ஒருத்தன் திருடுறான், தப்பு செய்யறான் தெரிஞ்சாவே அவனை பத்தி அவன் இல்லாத நேரத்தை பேசக்கூடாது. ஆனா நம்ம பேசுற பேச்சு இருக்கே, உள்ளத்திலே உமர் நாயகம் நினைத்தது உமர் ரலியல்லாஹுக்கு மாத்திரம் தான் தெரியும், அவருடைய ரப்புக்கு தெரியும். என்ன நினைச்சாங்க தெரியுமா? இவங்களுக்கு தெரியல, என் ரப்பு பார்த்துக்கு இருக்காங்க உள்ளத்துல நினைச்சத. அருமைக்குரியவர்களே, நாமும் இறைநேசராகணுமா? அடுத்த நபர்களை பற்றி வலா யதுன்னு பஅதுக்கும் பஅலா, அல்லாஹ் சொல்றான், நீங்க அடுத்தவர்களை பற்றி தவற நினைக்கவே நினைக்காத, விட்டுருங்க. அல்லாஹ் பார்க்கிறான் என்று நினைங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, நீங்கள் வணக்க வழிபாடுகள் செய்கின்ற பொழுது எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். எப்படி சொல்றோம்? இப்ப இன்னஹு யராக்க, அல்லாஹ் நம்மை அனுதினம் ஒவ்வொரு வினாடியும் பார்த்து கொண்டே இருக்கிறான். இப்ப இல்லம் யகுன் யராக்க இப்ப இன்னஹு தராக்க, உன்னாலதான் பார்க்க முடியலையா, அல்லாஹ் பார்த்துக்கு இருக்கான். எல்லா நிலையிலையும் அல்லாஹ் பார்த்துக் கொண்டிருக்கிறான். சிறு தவறுகள் கூட நினைக்க கூடாது, செய்யக்கூடாது என்று உன் உள்ளத்திலே வரும் என்று சொன்னால் நாமும் இறைநேசர்கள் தான். அருமைக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இரவு வலம் வருகின்றார்கள். காலை அதிகாலை நேரம் ஃபஜ்ருக்கு முன்பு ஒரு வீட்டிலே இரண்டு பெண்மணிகள் பேசிக் கொள்கின்ற பேச்சை உமர் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க. என்ன பேசுறாங்க? தாய் சொல்றாங்க, மகளை பார்த்து, அந்த மக பேரை சொல்லி, அந்த மக பேரு உம்மு உமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. மகளை பார்த்து சொல்றாங்க, அம்மா காலை நேரமாச்சு, நீ என்ன செய்யணும்னா அந்த பால்ல கொஞ்சம் தண்ணியை கலந்து வச்சாத்தே செட் ஆகும், கொஞ்சம் கலந்து வையமான்னு சொல்றாங்க. அப்ப அந்த பெண்மணி உம்மு உமாரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க, ஏம்மா அமீருல் முஃமினீன் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சமீப காலத்தில ஒரு உத்தரவு போட்டாங்களே, ஞாபகம் இருக்கா? என்னம்மா உத்தரவு? பால்ல யாரும் தண்ணி கலக்க கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்களே தெரியுமா? நம்ம என்ன சொல்லுவோம், அடகோடி என்ன உமர் ரலியல்லாஹு பார்த்துக்கிட்டா இருக்க போறாங்க. இந்த இரவு வேளையில நடுநிசை வேளையில உமர் ரலியல்லாஹுக்கு நம்மை கண்காணிப்பதுதான் வேலையா? அவர்கள் எங்கோ இருக்குகின்றார்கள், எங்கோ இருக்கின்றார்கள். நாம் இந்த நேரத்துல தண்ணியை கலச்சா அவருக்கு தெரியவா போகுதுன்னு அந்த அம்மா சொல்றாங்க.
எல்லாரும் பால்ல இருந்து தண்ணியை கலக்குறாங்க. நிறைய இடத்துல நிறைய பேர் தண்ணியை ஊற்றி வச்சு அதுல பாலை கலக்குறாங்க. நிறைய பேர் இயற்கையா நடக்குது. அப்ப அந்த பெண்மணி உம்மு உமாரா ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, உண்மைதான் தாயே, உமர் அலி இங்க இல்ல, உமர் அலி இதை பார்க்கவும் போறது இல்லை. ஆனால் உமர் அலியை படைத்த ரப்பு அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றானே, சிந்திக்க வேண்டாமா? அந்த பெண்மணிக்கு எப்படி வந்தது? அந்த பெண்மணி இறைநேச செல்வி. ஏனென்று சொன்னால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். நீங்க நினைக்கலாம் பாத்ரூம் போய் கதவு இருக்க மூடிக்கிட்டு உள்ளக்க என்ன செஞ்சாலும் தெரியாது நினைக்கலாம். ஆனா அல்லாஹ் பார்த்துக்கிறக்க அங்கேயும். இந்த சிந்தனை நாம் செய்கின்ற பொழுது, ஒரு சில தவறுகள் இழைக்குகின்ற பொழுது, தவறு செய்ய நேருகின்ற பொழுது அல்லாஹ் பார்த்துக்கிருக்கானேங்கிற என்ன வந்துருச்சுன்னா நீங்களும் இறைநேசராகி விட்டீர்கள். ஸ்டேஜ் கம்மி கூட தக்வா எப்படி இருக்குது? 50%, 60%, 100%. 100% இருக்கும் முழுமையானவர்கள். ஏன்னா நபிமார்களையே அல்லாஹ் பலதரப்பு வச்சிருக்கான். எல்லா நபிமாரும் ஒரே ஸ்டேட்டஸ்ல இல்ல. அல்லாஹ் குர்ஆனா சொல்றான், தில்க ருசுலு ஃபல்லன்னா பஅலஹும் அலா பஅத். ஒவ்வொரு நபிமார்களையும் தரம் வாரியாக உயர்வாகவும் தாழ்வாகவும் வைத்திருக்கின்றோம். அதே போல இறைநேசர்களையும் நாம் உயர்வாகவும் தாழ்வாகவும் வைத்திருக்கின்றோம். யாரிடத்திலே முழுமையாக 100% ஈமானும் இறையச்சமும் இருக்குகின்றதோ அவர் பரிபூரணமடைந்த காமிலான இறைநேசர். உங்கள்கிட்ட 50% இருக்குதா? நீங்கள் பாதி இறைநேசர் ஆகிட்டீங்க. நீங்க 60ஆகவும் 70ஆகவும் உயர்ப்பதற்கு நீங்க முயற்சி செய்தால் அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ்வும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழியை விட்டு நான் தவறாக நடக்கக்கூடாது உள்ளத்தை பட்டுச்சுன்னு சொன்னா உலக ஆசை எந்த விதமான பயமும் இல்லாமல் முழுக்க முழுக்க வாழ முடியும். நம்ம நினைச்சுக்கலாம், நம்ம இவ்வளவு தொழுகிறோம், போறோம் வர்றோம், இதை வச்சு எப்படியாவது சொர்க்கம் போயிட முடியுதான்னு. அத்தா இப்னு அபி ரபிஆ, அபி ரபா இவங்க யாருன்னு சொன்னா இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய உஸ்தாத், ஆசிரியர் பெருந்தகர். அவங்க ஜவுளி வியாபாரம் பார்த்தாங்க. வீட்டிலே ஜவுளியெல்லாம் கொண்டு போய் மொத்த வியாபாரியில கொடுப்பாங்க. ஒரு பெரிய பேக்கிங் பண்ணி மொத்த வியாபாரத்தை கொடுக்குறாங்க. அவரை கவுண்ட் பண்ணிட்டு உதாரணமா அதுக்கு வந்து ஒரு 1 லட்சம் ரூபா வருது வச்சுங்களேன், நான் உனக்கு வந்து 70,000 ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த வியாபாரி கேட்கிறாரு, எங்க 1 லட்ச ரூபா தரக்கு தந்திருக்கேன், நீங்க 70,000 ரூபா தரம்பிக்கல, 30,000 ஏன்? இல்ல நீ மொத்தமா கொண்டு வந்துட்ட, இந்த கொண்டுட்டு வர்ற போகும்போது சின்ன சின்ன டேமேஜ், கையில செய்யறத மிஷினரி எல்லாம் கிடையாதுல, கையில செய்ய போகும்போது சின்ன சின்ன டேமேஜ் எல்லாம் ஏற்படும், அதெல்லாம் கழிச்சு விட்டா 70% தர முடியும், 70,000 ரூபாய் தருங்கிறாரு. இதை கேட்ட உடனே என்ன செஞ்சிருக்கணும்? அத்தா இப்னு அபி ரபிஆ எனக்கு இல்ல கூட தாங்க, 80% தாங்க, 90% பேரம் பேசிருக்கணும். ஒரே ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அழுக ஆரம்பிச்சிட்டாங்க.
கூன்னு அழுகுறாங்க. அவர் சொன்னார், ஏன் பெரியவரை நீ அழுகுறீங்க, காசு குறைச்சிட்டா? இல்ல, நீங்க கேட்ட காசையே தந்துடுற, அழுகாதீங்க, நிப்பாட்டுங்க. இல்லவே இல்ல, அழுதுகிட்டு இருக்காங்க, நிப்பாட்டுங்க. அப்ப எதுக்குத்தே அழுகிறீங்க? இல்ல, நீ வந்து நான் அந்த ஆடையில சின்ன சின்ன டேமேஜ் இருக்கும், இதனால என் அமலை கழிச்சு என் காசை கழிச்சுக்கிட்டு நீ தந்திருக்க, நானும் சுவனத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணி ஒரு சில இபாதாத்துக்கள் செய்திருக்கின்றோம். தொழுதிருக்கின்ற, நோன்பு பிடிச்சிருக்கின்ற, திக்ரு ஓதி இருக்கின்ற, குர்ஆன் ஓதி இருக்கின்ற, தஹஜ்ஜத் தொழுறேன், எத்தனையோ நஃபினால நோம்பெல்லாம் பிடிச்சு இந்த அமல்களை வச்சு நான் சொர்க்கத்துக்கு போயிடலாம் முடிவு பண்ணியிருக்கேன். நீ சொன்னது மாதிரி நான் தொழுகையில ஓட்ட இருக்கும், எல்லா இடத்துல அல்லாஹ் முழுசான தொழ முடியுமா? நம்ம நோன்பு நோக்கையில எத்தனையோ சின்ன குறைபாடு இருக்கும். ஜக்காத்து கொடுக்கும் போது என்ன 4 பேர் பார்க்கணுங்கிறக்காக கொடுத்திருப்போம், அல்லாஹ் பாதுகாக்க கொடுத்திருப்போம். அவர் சொல்றாங்க, நான் செய்த பெரிய இபாதத்து வச்சிருக்கேன், இதுல உள்ள டேமேஜ்கள் எல்லாம் அல்லாஹ் கழிக்க ஆரம்பிச்சானாக்கு என் நிலைமை என்ன ஆறது? அருமைக்குரியவர்களே, எப்படி சிந்தித்து பார்த்தார்கள்? தான் செய்த அமலை உயர்வாக நினைக்கவில்லை. நம்ம டெய்லி தஹஜ்ஜுத் தொழுதுட்டோம் ஒரு 6 மாசம்னா, அஸ்ஸலாமு அலைக்கும், என்ன நல்லா இருக்கீங்களா? இருக்கேன். சரி, தஹஜ்ஜுத்லாம் தொழுகிறது உண்டா? இல்லை, என்னைக்காச்சும் தொழுகிறேன். நான் சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அப்படியா, நான் ஒரு 6 மாசம் டெய்லி தொழுகிறேன், கரெக்டா அலாரம் அடிக்குதோ இல்லையோ அதுக்கு முன்னாடி எந்திரிச்சிருவேன், நான் தொழுதுக்கு இருக்கேன். மொத்த அமலும் பாத்தியா பேர். இதுதான் அருமைக்குரியவர்களே, நம்முடைய எண்ணங்களை அல்லாஹ் பார்க்கின்றான். நம்முடைய எண்ணத்திற்கு விபரீதம் இருந்தால் ஒண்ணுமே இருக்காது அமல்கள். இதே போல எல்லா விதத்திலேயுமே அல்லாஹ் பார்க்குகின்றான், அல்லாஹ் பார்க்குகின்றான். நம்முடைய சிந்தனைகள் அப்படியே போயிடும். ஒரு வீட்டுல அம்மா நெருப்பு எரிச்சுக்கிட்டு இருக்காங்க, விறகு கேஸ் அடுப்பு இருக்கு, அந்த காலத்துல விறகு அடுப்பு தானே, பெரிய பெரிய கட்டையெல்லாம் வச்சு அடுப்புல சூடாக்கிட்டு இருக்காங்க. சூடாக்குகின்ற பொழுது சின்ன சின்ன குச்சிகளை உள்ள வைக்கிறாங்க அந்த அம்மா. அவன் பையன், சின்ன பையன், ஒரு 10 வயசுக்கு உட்பட்ட பையன் கேட்கிறான், ஏம்மா சின்ன சின்ன குச்சியை வைக்கிற? இல்ல, இந்த பெரிய விறகு பிடிக்கணும்னா சின்ன குச்சியை வச்சாதான் பிடிக்கும், இது தடத்துல பிடிச்சி எரிஞ்சாதான் அது எரியும் சொன்ன உடனே இந்த பையன் அழுக ஆரம்பிச்சுட்டான். அவங்க அம்மா கேட்கறாங்க, ஏன் அழுகிற? அங்க இல்லம்மா, இந்த பெரிய கட்டை எரியணுங்கிறதுக்காக சின்ன சுள்ளிகளை குச்சிகளை வச்சு எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு பெரியவங்களையெல்லாம் நரகத்தை போட போகும்போது அவர்கள் எரிய வேண்டும் என்பதற்காக எங்களை போன்ற சிறுவர்களை நரகில் போட்டு விடுவானோ, என்னையும் அல்லாஹ் நரகில் போட்டு விடுவானோ என்ற உள்ளம் எண்ணத்திலே வந்தது. நான் அழுகின்றேன், நாளை மறுமையில் என்னுடைய நிலையை நினைத்து அழுகிறேன் என்று சிறுவன் சொன்னானாம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இறைநேசராக முடியும் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய ஈமானை வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும். முடிந்த அளவிற்கு நம்ம தக்வாவோட அடுத்தவங்களுடைய விஷயம் தக்குவா எங்க கோட்டை வரோம்னு சொன்னா, பிற நபர்கள் நடந்துக்கிற விஷயத்துல பெரும்பாலும் நம்ம கோட்டை விடுறோம். அடுத்தவங்க விஷயத்துல வாய் தவறி பேசிடுறோம், தப்பா பேசிடுறோம், தப்பான என்ன வந்துருக்கு. இதுகளையெல்லாம் ஒருவேளை நம்ம தப்பா பேசிட்டா, ஆஹா நம்ம பேசணும் நண்பரோட பேசிக்கிறோம், அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கானே, அல்லாஹ் கேட்பான்னு என்ன உங்க உள்ளத்தை வந்துருச்சுன்னா தக்குவா இருக்குது. இந்த தக்குவாவை எப்படி அதிகப்படுத்த வேண்டுமோ எல்லா நிலையிலேயுமே அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கின்றான் எண்ணத்தோட நாம் தவறிழைக்காமல் வாழ்ந்தால் நிச்சயமாக நீங்களும் நானும் இறைநேசராகலாம். அப்படிப்பட்ட உயரிய அந்த அல்லாஹுக்கு நெருக்கமான அந்த இறைநேச பதவியை உங்களுக்கும் எனக்கும் தந்து தௌஃபீக் செய்வானாக இறைவன் என்று அவனிடத்திலேயே பிரார்த்தனை செய்து வாய்ப்பளித்த வல்ல ரஹ்மானுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.